நான் உங்கள் மகள் மைதிலி எழுதுவது. நீங்கள் நலமா? நான் இங்கு நலமாக இருக்கிறேன். இப்படியெல்லாம் நான் ஒரு கடிதம் எழுத வேண்டும் என்று பள்ளியில் என் தமிழாசிரியர் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். ஆனா நான் எப்படி இது போல் எழுத முடியும்? நீங்க தான் நான் பிறந்த உடனேயே என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே. நீங்க எங்கப்பா இருக்கீங்க? நீங்க இப்ப என்ன செய்யறீங்க? உங்க கூட யாரெல்லாம் இருக்காங்க? ஏன் நிறைய கேட்கறேன்னு நினைக்கிறீங்களா? உங்களை பத்தி நினைச்சாலே எனக்கு முன்னாடி கேள்விக்குறிகள் தான் நிக்குது. அப்பா, இப்ப நான் 5ஆம் வகுப்பு போக போறேன். நான் அரசு பள்ளியில தான் படிக்கிறேன். எனக்கு துணி, பை, புத்தகம், நோட்டு, செருப்பு, சாப்பாடு எல்லாமே பள்ளியிலே கொடுத்துடுறாங்க. அம்மா வேலைக்கு போய் என்னை அன்பா பாத்துக்கிறாங்க. ஒரு குறையும் இல்லை. ஆனா நீங்க இல்லாததை தவிர. ராசா பாட்டுக்கு மட்டும் பக்கத்து வீட்டு பிரியா தன்னோட அப்பா பிரியாணி வாங்கிட்டு வந்ததையும் ஞாயிற்றுக்கிழமை மெரினா கரையில ஆடிட்டு வர்றதையும் சொல்லும் போது எனக்கு ஏன் தெரியல ஏக்கமா இருக்கும். பள்ளியில் ஆண்டு விழா, பெற்றோர் ஆசிரியர் கூட்டம், வரவுக்காரங்க வீட்டுல விசேஷம், ஊர்ல கோவில் திருவிழா, இங்கெல்லாம் அம்மா நானும் மட்டும் நிற்கும் போது எனக்கு மட்டும் இல்ல அம்மாவுக்கும் சந்தோஷமே இருக்காது. இதை பத்தியெல்லாம் நீங்க எப்பயாவது நினைச்சிருக்கீங்களாப்பா? தாத்தா பாட்டி உங்களை திட்டி தீர்க்கும் போது கூட அம்மா உங்களை பத்தி பேசுறதே இல்லை. எனக்கு கஷ்டமா இருக்கும்னு உங்களை பத்தின பேச்சை கூட தடுத்துடுவாங்க. ஏன்பா எங்களை விட்டுட்டு போயிட்டீங்க? என்னை படிக்க வைக்க செலவாகும்னா, இல்ல பெண் குழந்தைங்கன்னா நகை போடணும்னா, பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணணும்னா, இப்படிதான் பாட்டி சொன்னாங்க. நீங்க கவலைப்படாதீங்கப்பா, நான் நல்லா படிக்கிறேன். படிச்சு பெரிய வேலைக்கு போயிடுவேன். டீச்சரா, டாக்டரா, பைலட் ஆபீசரா, ஏதாவது பெரிய ஆளா நிச்சயமா ஆகிடுவேன். அம்மாவை வேலைக்கு அனுப்பாம நல்லா பார்த்துப்பேன். இவ்வளவுதானேப்பா, நானே இதெல்லாம் சுலபமா முடிச்சிடுவேன். நீங்க ஏன்ப்பா நான் போனா பொண்ணுன்னு விட்டுட்டு போயிட்டீங்க? நீங்க பயப்படாதீங்க, நான் உங்களையும் நல்லா பார்த்துப்பேன். எங்க இருந்தாலும் சீக்கிரமா வந்துடுங்கப்பா. பையனா பிறந்திருந்தா நீங்க போயிருக்க மாட்டீங்களா? நான் சிலம்பம் கத்துக்கிறேன், பையன்களை விட திறமையா கம்பு சுத்துறேன்னு எங்க ஐயா சொன்னாரு. எனக்கு பயமே இல்லை. ஆனா இந்த கடிதத்தை எந்த முகவரிக்கு அனுப்பணும்னு தெரியாததை நினைக்கும் போதுதான் எனக்கு அழுகழுகையா வருது. இன்று வரை உங்களை வெறுக்காத அன்புக்கு எங்கும் மகள் மைதிலி.